அனைவருக்கும் வணக்கம். பிரபல யூடியூபர் சவுக்கு சங்கர் அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார். நேற்று கோவை சைபர் கிரைம் காவல்துறையினரால் அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அது குறித்து தான் நாம் இப்போது பார்க்க இருக்கின்றோம். அவர் மீது ஐந்து பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அண்டர் செக்ஷன் இருநூத்தி தொண்ணூற்றி நாலு பி ஆபாசமாக பேசுதலும், ஐநூற்றி ஒன்பது முன்னூற்றி ஐம்பத்தி மூணு பணி செய்ய விடாமல் தடுத்தல் பிரிவு, அதோடு தமிழ்நாடு பெண்கள் வன்கொடுமை தடுப்புச் சட்டம் பிரிவு நானின் படியும், தகவல் தொழில்நுட்ப சட்டம் அறுபத்தி ஏழின் படியும் சவுக்கு சங்கர் அவர்கள் மீது காவல்துறை நடவடிக்கை எடுத்திருக்கிறார்கள். இந்த சவுக்கு சங்கர் அவரை பற்றி நாம் ஒரு வாரத்திற்கு முன்பாகவே ஒரு அவரை கைது செய்ய வேண்டும், அவர் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தி தென்காசி மாவட்ட எஸ்பி அலுவலகத்தில் நாம் புகார் அளித்திருந்தோம் தேவேந்திரர் சேனா இயக்கத்தின் சார்பாக. அதைத் தொடர்ந்து சவுக்கு சங்கர் அவர்கள் கைது செய்யப்பட்டிருப்பது ஒரு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கின்றது. காவல்துறையினுடைய நடவடிக்கை உண்மையிலே வரவேற்கத்தக்க ஒரு விஷயமாக இருக்கிறது. இந்த சவுக்கு சங்கர் என்பவர் சட்டம் ஒழுங்கு கூடுதல் ஏடிஜி ஏடிஜிபியாக பணியாற்றி வருகின்ற அருண் ஐபிஎஸ் அவர்கள் அவரை பற்றி ஒரு மோசமான சாதி ரீதியாகவும் அவர் பெண் பித்தர் என்ற ஒரு வார்த்தையும் பயன்படுத்தி பதிவு செய்திருந்தார். அந்த சாதி ரீதியாக அவர் பதிவிட்ட அந்த பதிவிற்குத்தான் நாம் அவர் மீது புகார் அளித்திருந்தோம். இங்கு மட்டுமல்ல, நம்ம தென்காசி மாவட்டம் மட்டுமல்ல, நிறைய மாவட்டங்களில் இருக்கக்கூடிய தேவேந்திர குல வேளாளருடைய அமைப்புகள் அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தி புகார் அளிச்சிருந்தாங்க. அதாவது இந்த பிரச்சனையை பொறுத்தவரை ஒரு சட்டம் ஒழுங்கு கூடுதல் ஏடிஜிபியாக பணியாற்ற வருகின்ற அருண் ஐபிஎஸ் அவர்கள் மீது ஒரு சாதி ரீதியாக அடையாளப்படுத்துவது என்பது அது ஒரு சமூக ரீதியான ஒரு பார்வையை வந்து அவர் மீது வந்து எல்லாரையும் பார்க்க வைக்கும். ஏனென்றால் அந்த பணிகள் வந்து எப்படிப்பட்ட பணிகள் அப்படின்னு தெரியும். அதாவது விருப்பு விருப்பு வெறுப்பின்றி நடவடிக்கை எடுக்கக்கூடிய வகையில் தான் அந்த காவல்துறை பணியானது வந்து இருக்குது. அப்போ சாதி ரீதியாக அடையாளப்படுத்துவதன் நோக்கம் என்ன என்று நாம் பார்க்கின்ற போது இந்த சவுக்கு சங்கர் ஏற்கனவே பல விஷயங்களை வந்து யூடியூப் சேனல்ல வந்து பேசிட்டு வர்றாரு. அப்ப அவருக்கான நோக்கம் என்ன, அவர் எந்த நோக்கத்தின் அடிப்படையில் பேசுறாரு? சமுதாயத்தை சீர்திருத்தணும் அப்படின்னு அந்த நோக்கத்தின் அடிப்படையில் பேசுறாரா, இல்ல வந்து சமூக மாற்றம் நிகழணும், ஏற்றத்தாழ்வுகளற்ற ஒரு சமுதாயம் படைக்கணும் அப்படின்ற வகையில பேசுறாரா என்றால் அதுதான் இல்லை.
அவருடைய நோக்கம் என்னவாக இருக்கிறது என்றால், யாரையாவது பேசி அதிலிருந்து பணம் சம்பாதிக்க வேண்டும். அது ஒரு புரோக்கர்த்தனம், அது ஒரு அரசியல் புரோக்கர்த்தனம் அது. அப்ப அப்படிப்பட்ட பணியைத்தான் அவர் செஞ்சுட்டு வர்றாரு. ஒரு ஒருவருடைய ஊழலையோ அல்லது வந்து ஒருவருடைய அந்த துறை சார்ந்த நடவடிக்கையிலோ வெளிப்படுத்துகிறார் என்றால் அது வந்து கண்டிப்பாக வெளிப்படுத்த வேண்டும். அது வந்து அதுக்கு எல்லா உரிமையும் உண்டு. ஆனால் இவர் அதை வந்து தவறாக பயன்படுத்தி, இவருக்குன்னு ஒரு நோக்கம் கிடையாது, இவருக்குன்னு ஒரு இலக்கு கிடையாது. அப்ப இவர் எடுக்கக்கூடிய செய்திகள்லாம் என்ன ஆகுது அப்படின்னா, அதை வைத்து பேரம் பேசுவது போன்ற ஒரு கேவலமான ஒரு சூழலை வந்து இவர் உருவாக்குறார். இதுதான் சமுதாயத்துக்கு ஒரு ஆபத்தான ஒரு சூழ்நிலை. அப்ப இந்த வேலைகளை வந்து செஞ்சதுனாலதான் நாம் அவர் மீது புகார் அளிக்கக்கூடிய ஒரு நிலை உருவாச்சு. அவர் எந்த அரசியல் பின்னணியிலும் கிடையாது. அப்ப பொதுவாக எல்லாரையும் சகட்டு மேனிக்கு அவர் பேசுவதன் மூலமாக ஆதாயத்திற்காக, அதிலும் குறிப்பாக அந்த விஷயத்தில் நம்ம வந்து அந்த சவுக்கு சங்கர் அவர்களை வந்து குற்றச்சாட்டும் போது, அந்த புகார் அளிக்கும் போது அதுல ஒரு ஒரு விஷயத்தை நம்ம குறிப்பிட்டிருந்தோம். அந்த பகுதி நாம் விசாரித்த வரை அவருடைய அந்த கஞ்சா பழக்கம் வந்து அந்த அலுவலகத்துல வந்து புழங்குவதாக நமக்கு தகவல் கிடைத்தது. அந்த தகவலின் அடிப்படையில் தான் அந்த புகார்லயே நம்ம சொல்லியிருந்தோம். இப்போ ஒரு சவுக்கு சங்கரை கைது செய்யும் போது அரை கிலோ கஞ்சாவை கைப்பற்றிருக்கிறாங்க. அப்ப நம்ம சொன்னதுக்கும் இங்க நடந்ததுக்கும் சரியா போச்சு. அப்ப இப்படிப்பட்ட ஒரு நபரை வந்து கைது செய்தது உண்மையில் காவல்துறை ஒரு வரவேற்கத்தக்க ஒரு விஷயத்தை வந்து பண்ணியிருக்கிறாங்க. அவர்களுக்கு வாழ்த்துக்களையும் இந்த நேரத்தில் நம்ம சொல்ல வேண்டிய கடமையாக இருக்கிறது. அப்போ தொடர்ச்சியாக இவர் வந்து இவர் மீது மேலும் வழக்கில் குண்டர் சட்டம் போடணும் இவர் மீது. சவுக்கு சங்கர் அவர்களை பொறுத்தவரை அவர் வந்து ஒரு சவுக்கு மீடியா அப்படின்ற ஒரு மீடியாவை வச்சு நபர்களையும் வைத்துக்கொண்டு இது போன்ற ஒரு அதாவது ஓய்வு பெற்ற நபர்கள் போன்றவர்களை வந்து வச்சுக்கிட்டு அரசு துறைகள்ல என்ன நடக்குது அப்படின்ற தகவல்களை எல்லாம் இவர்கள் எடுத்துக்கொண்டு அல்லது இவர்களாகவே போன் போட்டு அதெல்லாம் வந்து ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு சம்பந்தப்பட்டவர்களை மிரட்டுவது, பணம் பறிப்பது போன்ற இந்த மாதிரியான வேலைகளை தான் இவர்கள் செய்திருக்கிறார்கள். ஏனென்றால் இவர்களுக்கு ஒரு நோக்கம் கிடையாது. அதைத்தான் நம்ம தெளிவா வந்து புரிஞ்சுக்கணும். ஒரு நோக்கம் இருக்கும் பட்சத்தில் அதற்காக வந்து தொடர்ச்சியாக போராடலாம், தவறில்லை. ஆனால் எந்த விதமான நோக்கமும் இல்லாமல் இந்த சவுக்கு சங்கர் என்பவர் சுயநலத்தோடு வந்து செயல்பட்டதான் விளைவாகத்தான் அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவர் கைது வரவேற்கத்தக்கது. காவல்துறைக்கு பாராட்டுகளையும் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறோம். தேவேந்திரர் சேனா இயக்கம் அளித்த புகாரின் அடிப்படையில் சவுக்கு சங்கர் அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார். உண்மையில் வரவேற்கத்தக்க விஷயம்.